வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட 16 வருஷங்களாக இயங்கிட்டு இருக்குதுங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்துக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்கிறோங்க. வேறு எந்த கஷ்டமும் இல்லைங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும்தாங்க. ஏன்னா நிறையா பேர் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அனுப்பிச்சி விட்ட எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. இது கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும் பார்க்கறதுனாலங்க கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்துக்கு மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இன்னொரு நம்பர் வந்துங்க 9788338015ங்க. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் இருக்கீங்க அந்த கான்செப்டே எடுத்துக்கலாங்க. நீங்கள் வசதி கூட இருக்கிறீங்க அப்படின்னு நினைக்க வேண்டியது இல்லைங்க. வசதி கம்மியாக இருக்கணும்னு நினைக்க வேண்டியதில்லை. நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பொண்ணு ஐடியில் வேலை பார்க்குது, நமக்கு ஐடி மாப்பிள்ளை வேணும்னா அந்த கான்செப்டில் எடுத்துக்கலாமுங்க. நம்ம பையன் ஐடியில் வேலை பார்க்குறேன்னா ஐடி பொண்ணு தான் வேணும்னா அந்த கான்செப்டில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வேலை பார்க்குற பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி எல்லா விதமான ஜாதகமே நம்மள்ட்ட நிறைய கைவசம் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பசங்களுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, எந்த மாதிரியாக இருந்தாலுமே நம்மள்ட்ட கைவசம் நிறையா ஜாதகம் இருக்குங்க. நீங்கள் நம்ம அஜய் கொங்கு மேட்ரிமோனிக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கு வர வேண்டியது இல்லைங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாம். கம்ப்யூட்டரில் ஏற்றியாச்சு அப்படின்னா உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு லிங்கையும் கொடுத்துட்டா நீங்கள் வீட்டில் இருந்த மணியே பார்த்துக்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பொண்ணுங்களோ பிடிச்ச பசங்களாக இருந்தாலும் சரிங்க, பிடிச்ச பொண்ணுங்களாக இருந்தாலும் நீங்களாவே நேரடியாகவே கூப்பிட்டு நேரடியாகவே ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரடியாகவே கல்யாணத்தை முடிச்சுக்கலாங்க. அது ஒரு பெரிய மேட்ரு இல்லைங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த கான்செப்டில் வசதி கூட இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியே தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியே எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி நான் வசதி கம்மியாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்களாம் நிறையா பசங்க இருக்காங்க. எல்லா மாவட்டத்தில் இருக்க நம்ம கொங்கு வேளாளர் சமுதாயம் எங்கெங்கே இருக்கோ, நம்ம குறிப்பிட்டு இந்த மாவட்டம் தான் சொல்லிங்க, எல்லா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கொங்கு வேளாளர் சேர்ந்த அனைத்து நண்பர்களுமே எனக்கு நிறைய ஜாதகம், ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்காங்க. அதேமாதிரி பொண்ணுங்க ஜாதகம், ஃபோட்டோ ஜாதகம்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்காங்க. எத்தனையோ மேட்ரிமோனி இருக்குது, நான் அதை குறை சொல்லிங்க. என்னோடய மேட்ரிமோனி, என்னோடய வெப்சைட் வந்துங்க எல்லா உலகமெல்லாம் போனதுனாலங்க எனக்கு நிறையா நிறையா அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. நிறையா பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. இந்த ஆண்டவனர்களால் இந்த 16 வருஷம் ஆரம்பித்து 16 வருஷம் ஆச்சு. இந்த 16 வருஷம் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சு எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு அந்த ஆண்டவன் முருகனை வேண்டிக்கிறேனுங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ அனுப்பிச்சு, ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. எப்போ பேசினாலுமே ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க.
பிள்ளைகளை அப்பா அம்மாவை நீங்கள் நல்ல முறையாக வீட்டில் வச்சு நல்லா பார்த்துக்க. அப்பா அம்மா இல்லாமல் நம்ம பிறந்திருக்க முடியாது, வளர்ந்துருக்க முடியாது. அது மாதிரி நம்ம என்ன செய்யணுமோ, என்ன தர்மம் செய்யணுமோ அது மாதிரி தாங்க நம்மளும் நமக்கு பிறந்த குழந்தைகளுமே செய்யும். அதனால் பிள்ளைகளை வந்து பிள்ளைகளாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் நல்ல முறையாக படிக்க வச்சு நல்ல ஒரு கான்செப்ட்டு கொண்டு போங்க. அதே மாதிரி அப்பா அம்மா வீட்டில் வச்சு சூதானமாக பார்த்துக்கங்க. அதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அஜய் மேட்ரிமோனி ஆரம்பித்து 16 வருஷத்துக்கு நிறையா மேரேஜ் ஆனதுனாலங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரிங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரிங்க, டாக்டராக இருந்தாலும் சரிங்க, இன்ஜினியராக இருந்தாலும் சரிங்க, பிஸ்னஸ் மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி ஜாதகமாக இருந்தாலும் நம்மகிட்ட நிறையா. அதனால் மறக்காமல் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டோட அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரங்க. அது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுங்க. முதல் அதையும் சொல்லணும். நல்லா பேசியிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ங்க. அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம்.